இன்றைய மே மாத தான் பார்க்க போறோம் இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறான் கேது பகவான் கண்ணிராசிலயும் சனிபகவான் கும்பராசியிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசியிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி என்னைக்கு மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த சஞ்சாரத்தின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பார்க்க முயற்சி வாங்க கூடாமசியை பொறுத்த வரைக்கும் அனுஷம் ஒன்று இரண்டு கேட்டை ஒன்று இரண்டு உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய படங்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய படன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல இதுவரைக்குமே சனி பகவான் சுபஸ்தானமான நான்காம் பாவகத்தில் மறந்து தன்னுடைய பத்தாம் பார்வையை அவங்க ராசியையே பார்த்துட்டு இருந்தார் சனி பகவானுடைய பார்வையினால நீங்க எடுக்கும் முயற்சிகளில் நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கலாம் நிறைய பேருக்கு உடல்நல தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்களில் அதிகரிச்சிருக்கலாம் மனக்குழப்பம் அதிகரிச்சிருக்கிறது முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கிறது இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களில் நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க ஆனா குரு பகவானுடைய சமசப்தம பார்வை உங்க ராசியின் மீது பதியும் காரணத்தினால இனிவரும் காலகட்டங்கள்ல உங்களுக்கு எடுக்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் தேதிக்கு பிறகு சுக்கரன் உங்க கலத்திரஸ்தானாதிபதியும் விரயாதிபதியுமான சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்க ராசியையே பார்க்கிறார் தொழில் ஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் வரும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடமான ஸ்தானத்துல மருந்து குருவோட சேர்க்கை பெற்று ஆட்சி பலம் பெற்ற சுக்கரனோட சேர்க்கை பெற்று உங்க ராசியையே பார்க்கறது சேஷம் இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நிர்வாக திறமை அதிகரிக்கும் இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும் தொட்டது துளங்கும் இருக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் புத்துணர்ச்சி பெருகும் அந்த தன காரகனான குரு பகவான் சுக்கரனுடைய சுகபோக காரகனான சுக்கரனுடைய தனஸ்தானாதிபதியான குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் பண வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் ஏதாவது ஒரு வகையில பொருளாதார வரவுங்கிறது பண வரவுங்கிறது இருந்து

பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும் கையெழுத்து சார்ந்த எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலைத்துறையில இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கும் இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி இருக்கும் சகோதர வகையில நல்ல அனுகூலங்கள் பாண்டிங் இந்த காலகட்டத்தில் இருக்கும் வியாபாரம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தன லாபம் அதிகரிக்கும் சுகஸ்தானாதிபதி சனி பகவான் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்க அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் இடம் வாங்கும் அமைப்பு பூமி மனை வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமாக விற்பனை ஆகாமல் இருந்த இடங்கள் எல்லாம் திடீர்னு விற்பனை ஆகக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் கொடுக்கும் வீட்டுக்கு காரகனான சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டுல ஏழாம் இடத்துல கழுத்த சஞ்சாரம் செய்யும் அதுவும் தனக்காரகனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிச்சயமா வீடு மனை வண்டி வாகனங்கள் இடம் வாங்கறதுக்கு அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் மனசுல இருந்த ஆசைகள் நிறைவேறும் உங்க தேவைகள் பூர்த்தியாகும் பஞ்சமாதிபதி குரு பகவான் ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்துல இருக்கார் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்போ காதலிக்கிறவங்களுக்கு நிச்சயமா காதல்ல வெற்றி கிடைக்கும் காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் காதலிக்கிறவங்க நீண்ட நாளா உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம தவிச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கி காதல் திருமணம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கு குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள் உடல்நல தொந்தரவுகள் குறிப்பா நீக்கும் குழந்தைகளோட நல்ல பாண்டிங் இருக்கும் குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் குழந்தைகளோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குழந்தைகள் என்ன படிக்கணும் ஆசைப்பட்டாங்களோ என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும் எந்த காலேஜ்ல படிக்கணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும் குருமார்களுடைய ஆசிர்வாதம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஆருக்குரியவன் செவ்வாய் தனக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தால எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எதிரிகளை இனம் கண்டறிந்து எதிரிகளை வெல்ல கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பத்துக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால அரசாங்க தொடர்பு உங்களுக்கு சாதகமாகும் அரசு உத்தியோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் ஆறாம் இடம் வேலை ஸ்தானம் பத்தாம் இடத்து அதிபதி ஆறாம் மடத்துல இருக்கார் அப்போ நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசாங்க காரகனான சூரிய பகவான் வேலை ஸ்தானமான ஆறாம் பாவகத்தில் உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால் நிச்சயமா நிறைய விருச்சகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசாங்க வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் ஆறாம் பகத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால நிறைய பேருக்கு திருமண பாக்கியத்துல தடங்கல்கள் இருந்திருக்கலாம் திருமணம் செய்யறதுல தடங்கல்கள் அது எல்லாமே இந்த ஏழாம் இடத்திலே கலத்திராதிபதியுடைய சுக்கரனுடைய குரு வந்து அமர்ந்துட்ட காரணத்தினால நிச்சயமா இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கை கூடி வரும் கடந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகாத அத்தனை விருச்சகராசி என்பர்களுக்கும் இந்த குரு பயிற்சியினால இந்த மாதத்துல சிறப்பாவே திருமண பாக்கியம் கைகூடி வரும் குரு பகவான் கலத்தரஸ்தானில் அமர்ந்து உங்க இல்லையா அப்போ நிச்சயமா உங்க ஆசைகள் பூர்த்தியாகும் உங்க தேவைகள் பூர்த்தியாகும் நினைத்த காரியம் நிறைவேறும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வரண் அமைய போதுனான சுக்கரனும் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று ஸ்தானத்திலேயே பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு நூறு சதவீதம் விருச்சகராசி என்பவர்களுக்கு உண்டு இன்னொன்னு கடந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணம் செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமண பாக்கியம் கை கூடி வரும் பிரிஞ்ச கணவன் மனைவி மீண்டும் கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் பஷ்டமாதிபதியான புதன் பகவான் மே பத்தாம் தேதி ஆறாம் இடமான நோய் எதிரிகள் ஸ்தானம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு வரும் காரணத்தினால வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல போக கூடாதுங்கறத மனசுல வச்சுக்கோங்க கடன் வாங்காதீங்க கடன் வாங்கலாம் கடனை வளர்க்கும் உடல்நல தொந்தரவுகள் சற்ற மாத மாதப்பிற்பகுதி ல உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க கடன் வாங்காதீங்க இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது குறிப்பா உணவு சார்ந்த விஷயங்கள்ல கட்டுப்பாடு தேவைப்படும் பத்தாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால கடந்த கால கட்டங்கள்ல உடல்நல தொந்தரவுகள் தந்தைக்கு உண்டாகி இருக்கலாம் ஆனா வரும் மே பதினான்காம் தேதி பாவகத்துல சூரியன் சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினால வரும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும் தந்தைக்கு இருந்த உடல்நலத் தொந்தரவுகள் சரியாகும் மனைவி மூலமா அனுகூலங்கள் இருக்கும் மனைவிக்கு நீங்க ஆனா இருந்தா மனைவிக்கோ பெண்ணா இருந்தா கணவனுக்கோ கடந்த கால காலகட்டங்கள்ல வேலை இல்லாம இருந்ததுனா கூட நல்ல ஒரு வேலை உங்க கணவனுக்கோ மனைவிக்கோ அமையும் ஒரு சிலர் உங்க கணவனோடையோ மனைவியோடையோ இணைந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு மனைவி மூலமா நிறைய அனுகூலங்கள் பொருளாதார வகையிலையும் தொழில் சார்ந்த வகையிலையும் வேலை சார்ந்த வகையிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் தொழிலில் மேன்மை உண்டாகும் உங்க புத்திசாலித்தனத்தினால உங்க புத்தி கூர்மையினால கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தின் வாயிலா தொழில் வகையில புதிய நுணுக்கங்களை புகுத்தி அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா உண்டு லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தை தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானாதிபதியான குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால அதுவும் பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல பொருளாதார வகையில இருந்த தடங்கல்கள் நீங்கும் லாபங்கள் பெருகும் மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த செலவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல கண்ட்ரோல் ஆகும் உங்களால பணத்தை சேமிச்சு வைக்க முடியும் குறிப்பா சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது சட்டம் நீதித்துறை புத்தி பொறுமையை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும் சமுதாயத்தில் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாம் கூடும் சுக்கரன் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க அழகு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை சார்ந்த துறைகளில் இருக்கவங்க உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் ஆனாலுமே அதே சுக்கரன் உங்களுக்கு விரையாதிபதியா இருந்து கல சத்திரஸ்தானத்துல வந்த மரும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களை கரெக்டா வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது உங்க பிசினஸ் பார்ட்னர் கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒரு சிலர் உங்க கணவனோடயோ மனைவியோடயோ ஃப்ரெண்ட்ஸோடயோ பிசினஸ் பார்ட்னரோடயோ கடந்த காலகட்டங்கள்ல எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அங்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக உண்டு நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் இந்த சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா செல்ல கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும் இந்த மாதம் சிறப்பாம நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசி அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தினங்களிலையும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்